அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்கு உரிய நாள். நாளைக்கு திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி. அந்த சப்தமி திதி என்பது ரொம்ப மங்களகரமான திதி, சூரிய வழிபாட்டுக்கு உரிய ஒரு திதி. காலையிலே பூராட நட்சத்திரம், அது சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம். இந்த சப்தமி திதிங்கிறது ரொம்ப மங்களகரமான திதி. இந்த சப்தமியும் ஞாயிறும் கூடி உள்ள இந்த சுப நாளிலே நாளைக்கு பெண்களெல்லாம் நல்ல நீண்ட ஆயுளோடு கணவன்மார்கள் வாழ்வதற்காகவும் குடும்பத்திலே பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்காகவும் இந்த சப்தமி திதியிலே சூரிய பகவானை காலையிலே வணங்குவது சாலச் சிறந்தது. அதோடு நவக்கிரகங்களால் ஏற்படுகின்ற தோஷங்களை எல்லாம் நீக்கிக் கொள்வதற்காக எந்த இடத்திலே நவக்கிரகங்கள் தங்கள் தோஷங்களை நீக்கிக் கொண்டதோ அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்து இறைவனை நினைத்து இந்த அருமையான தேவார பாடலை நீங்கள் சொன்னால் அது சாலச் சிறந்ததாக இருக்கும். முதல்ல அந்த தேவார பாடலை பார்த்துருவோம். மெய்யின் மாசினர் மேனி விரி துவர் ஆடையர் பொய்யை விட்டிடும் புண்ணியர் சேர் மங்களக்குடி செய்ய மேனி செழும் புனல் கங்கை செரிசடை ஐயன் சேவடியேத்த வல்லார்க்கு அழகாகுமே. ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. மெய்யின் மாசினர், மாசு இல்லாத மேனியை உடையவர்கள். மேனி விரி துவர் ஆடையர். துவராடை அப்படி என்று சொன்னாலே இந்த சன்னியாசிகள் துறவிகள் அணிகின்ற அந்த ஆடை துவராடை, காவி. பொய்யை விட்டிடும் புண்ணியர். இதெல்லாம் இருந்துகிட்டு என்ன பண்ணணும்? குணங்களிலே பொய் பேசக்கூடாது. பொய்யை விட்டிடும் புண்ணியர் அவங்க எல்லாம் எங்க போவாங்களாம்? சேர் மங்களங்குடி. உடம்பிலே தூய்மையானவர்கள், துவராடை அணிந்த துறவியர்கள், பொய்யை விட்ட உண்மையை பேசுகின்ற சத்தியவந்தர்கள் எல்லாம் சென்று சேருகின்ற மங்களக்குடி. செய்யமேனி, அங்க போய் யாரை பார்ப்பாங்களாம்? செய்யமேனி செழும்புனல் கங்கை செரிசடை, சிவந்த மேனியையும் செறிந்த சடையிலே கங்கையை சூடியவருமான அந்த ஐயனை போய் பார்த்து அவருடைய திருவடியை பாடுவார்களாம். அதுதான் அவர்களுக்கு அழகு, அதுதான் அவர்களுக்கு குணம். இந்த பாடலை பாடுவதன் மூலமாக மங்களக்குடி இறைவனின் மகத்தான ஒரு பேரருளை பெறலாம். இந்த திருமங்கலங்குடி என்பது அற்புதமான ஒரு திருத்தலம்.
அந்த திருமங்கலக்குடியில என்ன விசேஷம் என்று பார்த்தீங்கன்னா, அங்க நவகிரகங்களுக்கு கோயில் கிடையாது. பக்கத்துல சூரியனார் கோயில் இருக்கு. கும்பகோணத்துல இருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஆடுதுறையிலிருந்து வலது பக்கம் ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. சூரியனார் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த திருமங்கலக்குடி இறைவனை போய் நாம் தரிசனம் செய்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பது ஒரு மரபு. தேவார பாடல் பெற்ற இந்த தலம் இது ரொம்ப அற்புதமான தலம். இறைவனுக்கு பிராணன் கொடுத்த ஈஸ்வரன், பிராண நாதேஸ்வரன் அப்படின்னுட்டு பேரு. அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் அவ்வளவு அற்புதமாக காட்சி தரும் அம்பாள். மங்கள நாயகி, சர்வ மங்களங்களையும் தரக்கூடியவள் மங்களாம்பிகா அப்படின்னுட்டு பேர். இங்கே சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமான் இருக்கிறார். பொதுவா வழக்கமான லிங்கத்தின் பாணம் இந்த ஆவுடையார் இருக்கும் இல்லையா, அந்த உயரத்தை விட சிறியதாக இருக்கும். அது இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு. அதே சமயத்துல சிவலிங்கத்தினுடைய பாணம் ஆவுடையாரை விட உயரமா இருக்கிறது தனி சிறப்பு. இந்த அம்மன் தனி சன்னதியிலே தெற்கு நோக்கி வலது கையிலே தாலி கொடியோடு காட்சி தருகின்ற காட்சி வேற எங்கேயும் பார்க்க முடியாத காட்சி. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்று 2 தீர்த்தங்கள் இந்த இடத்திலே உள்ளன. நவகிரகங்கள் வழிபட்ட தலம் என்பதாலே தனி சன்னதி கிடையாது நவகிரகங்களுக்கு. வாசற்படியிலே விநாயகர், சண்முகர் எல்லாம் இருப்பார்கள். கொடிமரம், பலிபீடம், அப்புறம் நந்தி இவர்களெல்லாம் கடந்து உள்ளே சென்றால் அம்பாள் சன்னதி. இந்த மண்டபத்திலே நடராஜ, சிவகாமி, ஈசானமூர்த்தி, சூரியன், பைரவர், விசாலாட்சி, சந்திரன் இவர்களையெல்லாம் தரிசனம் பண்ணலாம். அந்த கருவறையை சுற்றி தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், விஷ்ணு துர்கை, காவேரியம்மன் எல்லாரையும் அங்க தரிசனம் பண்ணலாம். வெளிச்சுற்றிலே அகத்தீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கு. இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவனுடைய மந்திரி ஒருத்தவர் என்ன பண்ணாருன்னா, வசூல் பண்ண பணத்தை வச்சு இந்த பிராணநாதேஸ்வரருக்கு திருமங்கலக்குடியில ஒரு கோயில் கட்டிட்டார். அரசாங்க கஜானாவில் வந்து சேர வேண்டிய பணம் இப்படி சம்மதம் இல்லாமல் கோயில் கட்டியதை எண்ணி அந்த குலோத்துங்க சோழன் இந்த மந்திரிக்கு மரண தண்டனை விடுத்து விட்டான். இந்த மந்திரியினுடைய மனைவி, உனக்கு கோயில் கட்டினியே கடைசியில மரண தண்டனை வாங்கி கொடுத்துட்டியேன்னுட்டு இந்த மங்களாம்பிகை இடத்திலே தாலி பிச்சையை கேட்டாள். அப்போ அந்த மந்திரி, கொலை தண்டனை விதிக்கப்பட்ட மந்திரி ஒரே ஒரு விஷயத்தை ராஜா கிட்ட சொன்னான். ராஜா, தப்பு தான், நீங்க தண்டனை பண்ணிட்டீங்க. நான் எல்லா செல்வமும் இறைவனுடையதுதான் என்று எண்ணி இறைவனுக்கு நான் ஒரு கோயில் கட்டிவிட்டேன். நீங்கள் இப்பொழுது உள்ள சட்டப்படி அரசாங்க பணத்தை எடுத்து எப்படி கோயில் கட்டலாம் என்று கேட்டுவிட்டீர்கள். நல்லது, உங்கள் சட்டத்தை நான் மதித்து இந்த மரண தண்டனை ஏற்றுக்கொள்கிறேன். எனக்காக ஒரே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன காரியத்தை செய்ய வேண்டும்? என்னுடைய உடம்பை திருமங்கலக்குடியிலே கொண்டு போய் தான் நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும். ராஜா சரின்னு ஒத்துக்கிட்டார். மரண தண்டனை நிறைவேற்றி ஆகிவிட்டது. மந்திரியனுடைய மனைவி திருமங்கலக்குடி சன்னதியிலே விழுந்து கதறிய கதறல் அந்த மங்களாம்பிகையின் காதில் விழுகிறது. தமக்காக கோயில் கட்டியவன் இப்படி உயர் துறப்பானா என்று நினைத்த அந்த ஈசனும் ஈஸ்வரியும் இந்த மந்திரியினுடைய சடலம் திருமங்கலக்குடியிலே நுழைந்து அந்த கோயில் எதிரிலே வந்தவுடன் உயிர் பெற்று அந்த மந்திரி எழுகின்றார். இது அரசனுக்கு போகிறது. ஆகா, நம்ம தெய்வ தவறு பண்ணிவிட்டோம் என்று நினைத்து அந்த மந்திரியை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அப்படி இறந்து போன மந்திரிக்கு பிராணன் தந்த ஈஸ்வரன் என்கிறதாலே பிராணநாதேஸ்வரன் என்று அர்த்தம். மந்திரியினுடைய மனைவிக்கு தாலி பாக்கியம் தந்தவள் என்பதால் அந்த அம்பாளுக்கு மங்களாம்பிகை என்று பெயர். நவகிரகங்களுடைய சாபத்தை தீர்த்த தலம். அதனாலதான் இங்க என்ன பண்ணணும், பொய்யை சொல்லாம உண்மையை மட்டும் சொல்லணும், தூய்மையா போய் இறைவனை வணங்க வேண்டும். அதனாலதான் தேவாரத்தில் மெய்யின் மாசினர் மேனி விரி துவராடையர் பொய்யை விட்டிடும் புண்ணியர் சேர் மங்களக்குடி. திருமங்கலக்குடியில குணதோஷங்கள் இல்லாமல் குணங்களே பெருமையாக சென்று அந்த இறைவனை குறைந்தபட்சம் கோயிலுக்குள்ள போகும்போது நம்ம நல்ல குணங்களோடு போய் அந்த ஈசனை தொழுதால் அவன் சகல நன்மைகளையும் செய்வான். ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதி, நவகிரக தோஷங்களெல்லாம் விலகுவதற்கும் நல்ல ஒரு ஆயுள் கிடைப்பதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கும் நாளை விளக்கேற்றி வைத்து இந்த தேவாரத்தை சொல்லுங்கள்.